Hi friends, welcome to Yashica Kashwin channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷு உக்காரை, செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை. அதுதான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு நான் ஒரு ஆழாக்கு சிறுபருப்பு எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுபடணும். எல்லா பருப்புமே ஈவனாக வறுத்துட்டு அதை 2-3 தடவை கழுவிட்டு ஒரு ஆழாக்குக்கு 3 ஆழாக்கு தண்ணி வச்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் 2 ஆழாக்கு வெல்லம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வெல்லம் இனிப்பு அதிகமாக பிடிக்கும்னா 2.5 கூட போட்டுக்கலாம். வெல்லத்தை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. வேக வச்ச சிறுபருப்பை நல்லா மசிச்சுக்கோங்க. கடாயில் நெய் விட்டு எண்ணெய் நெய் அதிகமாக இருந்தால் விட்டுக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனலாக ஆயிலும் ஊற்றிக்கலாம். ரவை வந்து கால் கிளாஸ் எடுத்து அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நல்லா வறுபடணும், நல்லா பொரிஞ்சு வரணும் ரவை. வறுத்துட்டு கால் கிளாஸ் தேங்காய் துருவன தேங்காயையும் போட்டு அதோடையே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா வறுப்பட்ட பிறகு நம்ம வேக வச்ச சிறுபருப்புலேயே இந்த மிக்ஸை எடுத்து போட்டு நல்லா கிளறி விடுங்க. தண்ணி பத்தலைன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வேக வைங்க. அந்த ரவை வந்து நல்லா வேகணும். கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா வெந்த பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த வெள்ளைப்பாகு இருக்கு இல்லையா, அதை ஃபில்டர் பண்ணி எடுத்து இதிலே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் நெய்யில் முந்திரியை நல்லா வறுத்துட்டு இதோடய சேர்த்து கலந்து நல்லா கெட்டி பதம் வர அளவுக்கு கலருங்க. அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா அல்வா மாதிரி வரும். அந்த பதத்துக்கு நல்லா கலரிக்கோங்க. நல்லா கிளறி கிளறி அடி பிடிக்காமல் கிளறிட்டே இருங்க. சூப்பரான உக்காரை ரெடி ஆகிடும். இது சாமி கும்பிடும்போது இதை செஞ்சு நெய்வேத்தியமாக படைக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதில் அயன் இருக்குது, வெல்லம் சேர்க்கறதுனால ப்ரோட்டீன் இருக்குது, பருப்புலாம் சேர்க்கறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இனிப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பசங்களும் விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.